ஹலோ, வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறேன்னு சொன்னால், இந்த புரோக்கோழி. இந்த புரோக்கோழி அன்றைக்கு மலிவாக போட்டிருந்த கடையில் வளவும் 69 சென்ட், 69 சென்ட். அப்போ மலிவாக போட்டிருந்தபடியாக வாங்கி கொண்டு வந்தேன் நான். இதை உடனே சமைச்சிடணும். வச்சால் இப்படி மஞ்சள் பற்றி பற்றி கொண்டு வரும். இதில் சாடையாக வந்துட்டு இப்படி வந்துடும் முழுக்க. அப்போ வச்சு சமைக்க இயலாது, உடனே சமைச்சிடணும். அப்போ இந்த புரோக்கோழியை நான் ஒரு பால் கறி செய்ய போகிறேன். இந்த சாணையில் விட்டு, இங்கே பாருங்க, இது சாணை. இந்த சாணையில் ஒரு பால் கறி செய்வோம்ண்டு. அதுக்கு உருளைக்கிழங்கும் போட்டு வச்சா நல்லா இருக்கும். மற்றது வெங்காயம் போடணும். ஒரு பச்சை மிளகா போட போகிறோம், கணக்க போடக்கூடாது. சாணை பால் இவ்வளவு போட்டு செய்கிறது. முதல்ல இந்த புரோக்கோழியை துப்புரவாக்கணும். இப்படி இப்படி ஒடிச்சு இப்படி ஒண்டா இப்படி இப்படி எல்லாத்தையும் ஒடிக்க போகிறேன். ஒடிச்சிட்டு வடிவாக துப்புரவாக்கணும். ஏனண்டா அதுக்குள்ள பூச்சி புள்ளி இருக்கும், பச்சை தானே தெரியாமல் இருக்கும். அப்படி எல்லாத்தையும் ஒடிச்சு போட்டு வடிவாக கழுவிட்டு இதை அவிய விடணும். உருளைக்கிழங்கு வந்து இதுவும் போட போகிறேன். இது நல்லா மாப்பிடிப்பான கிழங்கு. அதால் இந்த கிழங்கை கொஞ்சம் புரோக்கோழி ஒரு 5 நிமிஷம் அவிஞ்ச அப்புறம் தான் போட போகிறேன். ஏனண்டா இது டக்கண்டா அவிஞ்சிடும் மாப்பிடிப்பு. அந்த மாப்பிடிப்பு இல்லாத கிழங்கு இருக்குது, அது அவியாது, கண்ணேரம் செல்லும். அப்போ ஒண்டா சேர்த்து போடலாம். இது நல்லது, ஆரோக்கியமானது. குழந்தைகளுக்கு கூட பிடிக்கும். குழந்தைகளுக்கு கூட செய்து கொடுப்பினா எல்லாரும் சாப்பிடலாம். சத்தான உணவு. இது எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போ நான் ஒண்ட ஒண்டா இதை உருத்தி கழுவி போட்டு செய்யக்க காட்டுறேன். இவங்க புரோக்கோழி அவிய வச்சுட்டேன். சொட்டு மஞ்சள் போடுவோம். கணக்க போட தேவையில்லை. கொஞ்சம் உப்பும் உப்பு போடுறேன். இப்படியே அவிய வச்சுட்டு மூடி விடணும். பிறகு கிழங்கு வெட்டி வச்சு ஒரு 5-6 நிமிஷம் அவிய விட்டுட்டு இந்த கிழங்கை போடுவோம். பிறகு வெங்காயம் இதெல்லாம் வதக்கி சாணம் விட்டு எப்படி செய்கிறேன்ட்டு காட்டுறேன். வேறுங்க கொஞ்சம் வந்துட்டுது. இந்த கிழங்கையும் போடுவோம். மாப்பொடி டக்கண்டு அவிஞ்சிடும்.
அவ்வளவும் சத்து நிறைந்தது இந்த புரோக்கோழி. குழந்தையிலிருந்து பெரியாக்கள் வரை சாப்பிடலாம். இந்த இதுதான் ஹாஸ்பிட்டல் வழியாக இந்த புரோக்கோழி இது கட்டாயம் தருவினமாக வச்சு அங்கே இருக்க நோயாளிகள் வருத்தக்காரராக இருக்கிறவைக்கு இந்த சாப்பாடு கட்டாயம் தாரது. இது நான் செய்கிற மாதிரியாவே செய்கிறேன் இல்லை, எப்படி செய்யணுமோ தெரியாது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஹாஸ்பிட்டலில் தாரது. அப்போ இது அவியட்டும் பார்ப்போம். புறக்கோழிக்கு வதக்குவோம். கடுகும் பெருஞ்சீரகம் கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டுட்டு மிளகாய் கொஞ்சம் வெங்காயம் வளத்தையும் வதக்குவோம். வெங்காயத்தை போடுவோம். இப்படி வதங்கி வரட்டும் பார்ப்போம். இங்கே பாருங்க, வதங்கிட்டது புறக்கோழியை போடுறேன். இந்த கிழங்கு இங்கே இருக்கு. பிரிம்ப அள்ளி நான் இது கொஞ்சம் வதங்குறக்கா. அப்புறம் ஒண்டாவே கிழங்கையும் இதையும் போடலாம். நான் பிரித்து போட்டது கிழங்காவிய நிறைஞ்சல்லுன்றது புறக்கோழி அவியல. அப்போ அதை அள்ளி நான் அள்ளிட்டு கிழங்காவிய விட்டேன் நான். இப்போ ஓகே. ஆனால் ஒண்டாவே எல்லாத்தையும் போடலாம். இப்போ பொறுங்கோ, சாணை மூடி துறக்கணும். ஆனால் வீடியோ பதிவிடையில் சாணை விட்டேன் நான், கிழங்கு போட்டுட்டேன், சாணை போட்டுட்டேன். அது நான் வீடியோ பதிவிட இல்லை. எடுபடுதண்டுனாச்சு நானும் சொல்லி கதைச்சு கொண்டிருக்க எடுபட இல்லை. இது வந்து பச்சை மிளகா போடாமல் இப்படி சமைச்சா குழந்தை பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவினா சோறோட தீத்தலாம். சாணை கணக்க விடக்கூடாது, கொஞ்சமாக விட்டு கிழங்கும் போட்டால் நல்ல ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். இது இந்த புறக்கோழி ஒரு துண்டு இப்போ மகன் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு போகிறார், நல்லா இருக்கா. சோறோட சாப்பிட போகிறாரோ தெரியல. அப்போ இதுதான் இன்றைய இது. சாணம் எல்லாம் விட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். இந்த பாருங்க, நான் இன்றைய சமைச்சது பூசணிக்காய் கிழங்கு கறி, பருப்பு கறி, கீரைக்கறி, மற்றது கத்தரிக்காய் குழம்பு. இதுதான் இன்றைக்கு கறி. ஓகே, புறக்கோழி ரெடி. சாணையில் செய்த புறக்கோழி இத்துடன் முடித்து கொள்ளுகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். ஓகே, பாய்.